MR Radha எத்தனை பொண்டாட்டி வச்சிருந்தா நமக்கு என்ன சார்? அவரால் முடியுது, அவர் மெயின்டைன் பண்ணியிருக்காரு. நம்மளால இன்னைய ரேஞ்சுக்கு ஒன்றை வச்சுக்கிட்டே நம்மளால மெயின்டைன் பண்ண முடியல. அதை சமாளிக்கிறதுலே பாதி வாழ்க்கை ஓடிடுது. அவர் அன்னைக்கு, அவர் மட்டும் இல்லை, எம்ஆர் ராதான்றது கிட்டத்தட்ட ராதா ரவிக்கே வந்து நமக்கு தாத்தா வயசாயிடுச்சு. அதாவது நமக்கெல்லாம் கம்பேர் பண்றப்ப அவர் தாத்தா அப்படின்னா அவரோட அப்பா நம்ம தாத்தாவோட அப்பாவோட காலத்துல வாழ்ந்தவர். உண்மையை நெஞ்ச தொட்டு சொல்லுங்க, எத்தனை தாத்தாவோட அப்பாவுக்கு எவ்வளவு ஒய்ஃபுகள் இருந்தது? அன்னைக்கு அவங்களால அதை சமாளிக்க முடிஞ்சது சார். அதனால அவங்க சமாளிச்சாங்க. இப்போ இந்த MR Radha வந்து இவங்க எல்லாம் இருந்துதான் நாட்டை கெடுத்துட்டாங்கன்ற ரேஞ்சுக்கு பேசிட்டு இருக்காங்க. MR Radha எவ்வளவு கருத்துக்கள் சொல்லியிருக்காரு, MR Radha எவ்வளவு பேருக்கு ஐ ஓப்பனரா இருந்திருக்காரு. அவர் பேசுற மாதிரி பேச்சுக்கள் தமிழ்நாட்டுல எவனாச்சும் பேசியிருக்க முடியுமா? நான் பொலிட்டிக்கல் லீடரையும் சேர்த்து தான் சொல்றேன். ஓப்பனா சொன்ன மாதிரி ஒரு பயலுக்கு பயப்பட மாட்டார் MR Radha. இப்போ MR Radha வெறும் 5 பொண்டாட்டி வச்சிருந்தது தானே உங்களுக்கெல்லாம் வந்து உறுத்துது. அதுதானே கலாச்சாரத்தை சீர்கெடுத்துருச்சு, இந்தியாவோட வளர்ச்சியை தடுத்துருச்சு. தசரத மகாராஜா இருக்காப்புல இல்ல, ராமரோட அப்பா 10,000 பொண்டாட்டி வச்சிருந்தாப்லையா. நான் சொல்லலப்பா, கதை சொல்லுது. அவரை வந்து பயங்கரமா வந்து பாராட்டுறாங்க. தசரத மகாராஜா எப்பேற்பட்ட புள்ளைய பெற்றாரு. ஒரு புள்ளைய பாத்தியரா, கட்டுன 10,000 பொண்டாட்டிய பாத்தியா? அதை விடவா MR Radha மோசம் பண்ணிட்டாரு அப்படின்னா கலாச்சார சீர்கேடுலாம் MR Radha வந்து ரொம்ப லிமிட் பண்ணி பண்ணியிருக்காரு. அன்னைக்கு அன்லிமிட்டடா கலாச்சார சீர்கேடு பண்ணது அன்னைக்கு யாரும் அனுபவிச்சது? அதை யார் வந்து பர்மிட் பண்ணது? முதல்ல 10,000 பொண்டாட்டிட்டா யோசிச்சு பாருங்க. அப்ப ஊர்ல எவ்வளவு பேர் கல்யாண மகாம் வந்திருப்பான், அவ்வளவு பேரோட வயிற்றுல வாரி கொட்டியிருப்பாங்க இல்ல? யோசிச்சு பாருங்க. இப்ப MR Radha இதை மட்டுமே வந்து சொல்லிக்கிறாங்க. அதான் இதை வந்து என்ன பெருமையா பேசுறாங்களா? அவர் நல்லா தெரிஞ்சவங்க, இந்த கள்ளக்காதல், இந்த புருஷனை கொலை பண்றது, இந்த கூல்ட்ரிங்க்ஸ்ல விஷம் கொடுத்து கொலை பண்றது, குழந்தைய தொட்டில போட்டு அமைக்க கொலை பண்றது, ஓடி போறது, இதுக்கெல்லாம் அது எவ்வளவோ பரவாயில்ல. நல்லா தெரிஞ்ச சார், நீ ஒரு கல்யாணம் பண்ணிட்டு விவாகரத்து பண்ணிட்டு போறான். 6 மாசம் ஒரு வருஷத்துல கோயில போய் கல்யாணம் பண்ணிட்டு விவாகரத்து பண்ணிட்டு போறான். இதனால உண்மையில பெங்களூர்ல ஒரு கோயிலை மூடிட்டாங்க. அது ரொம்ப பயங்கர பாப்புலரான அது கல்யாணம், ஏதோ ஒரு பேர் அது. அந்த கோயில்ல நிறைய பேர் வந்து கல்யாணம் பண்ணிட்டு போறப்ப திரும்ப அந்த ஜோடிகள் வந்து கல்யாண சர்டிபிகேட் கேட்குறாங்க உங்கள்கிட்ட அப்படின்னு. எதுக்குமா, வேற ஏதாவது வந்து ப்ராப்பர்ட்டி கீப்பர்ட்டி உங்க பேர்ல வாங்க போறோம்? இல்லை இல்லை, நாங்க 2 பேருமே வந்து பிரியறதா முடிவு பண்ணிட்டோம், விவாகரத்து, மியூச்சுவல் டிவோர்ஸ். இதனால மனசு வெறுத்து போயிட்டு அங்கேயே வந்து அதை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இனிமேல் நாங்க இங்கே கல்யாணம் பண்ண மாட்டோம்ட்டு. 5 கல்யாணம் பண்ணி ஒன்னா குடும்பம் நடத்தின MR Radha பெரியாளா? இல்ல ஒரு கல்யாணம் பண்ணி அவங்க கூடயே குடும்பம் நடத்த முடியாது, இவங்களால சீர்கேடா? இல்ல நல்லா யோசிச்சு பாரு, அவரால் சீர்கேடா, இவங்களால சீர்கேடா? கூட்டு குடும்பம் சார். இப்ப அவங்களுக்குள்ள எவ்வளவு பஞ்சாயத்து, MR Radha ஃபேமிலில இருந்து ஏதாச்சும் ஒரு பஞ்சாயத்து வந்திருக்கா?
எங்கேயாச்சும் ஏதாச்சும் ஒரு பஞ்சாயத்து வந்து யோசிச்சு பாருங்களேன். அப்படின்னா MR ராதா எந்த அளவுக்கு அந்த பிள்ளைகளை வளர்த்துருப்பாரு, அந்த ஃபேமிலிகளை மெயின்டைன் பண்ணியிருப்பாரு, எப்படிலாம் இருந்து அவரை பாராட்டலை, அவரால் முடியுது. அந்த திறமை வேணும். வெறும் ஆசை மட்டும் இருந்தால் பத்தாது, அதுக்கான குவாலிட்டியும் வேணும். MR ராதா அவர் இஷ்டத்துக்கு வெளிப்படையாக ஓப்பன் புக்காக இருந்தார். அவர் எதையுமே மறைக்கலை. அவர் எதையுமே வந்து வெளியில ஒன்று பண்ணிட்டு உள்ள ஒன்று சொல்லல. அவர் வந்து இப்ப நான் ஸ்ரீராமன் மாதிரி வாழ்ந்தேன் அப்படின்னு சொல்லிவிட்டு ஊரு பூரா வந்து செட்டப் வச்சிருந்தா அது தப்பு. அவர் என்ன சொன்னாரு, இருக்கிற வரையும் அதாவது எவனுக்கும் தொந்தரவு இல்லாம இருக்கும், அடுத்தவன் சொத்துக்கு ஆசைப்படாதுன்னு தான் சொல்லியிருக்காரு. இன்னொருத்தன் முன்னாடியே போயிட்டு அவர் தள்ளிட்டு வந்தா தப்பு. அவர்கிட்ட ஒய்ஃபா இருந்தவங்களே இன்னொருத்தர் ஒய்ஃபா ஆக்கியிருக்காரு, வித் பெனிஃபிட்ஸோட, பசங்களோட சேர்த்து ஆயிருக்கு. அது அவங்களோட விருப்பம். அதை நம்ம என்னன்னு நம்ம சொல்ல முடியாது. அது ஏன் அதை பண்ணிக்கிட்டாங்க, அது அந்த இதெல்லாம் வந்து எப்படி முதல்ல சாத்தியமாச்சு. அதுவும் அவர் இன்னொரு பயங்கரமான பிரபலம் VK Ramasamy அப்படித்தான் சொல்றாங்க. பட் ஆனா பாருங்க, அதுக்கு நமக்கு சம்மந்தம் இல்லை. அவர் என்ன அவரோட நீங்க முடிஞ்ச இதையும் அவர்கிட்ட ஃபாலோ பண்ணிக்கலாம். சும்மா அந்த கல்யாணம் பண்றது மட்டும் ஃபாலோ இல்லை, ஊர்ல அதை மெயின்டைன் பண்ணணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை இல்லாம பார்த்துக்கணும், பிரச்சனை வந்து அதை சமாளிக்கணும், இதெல்லாம் இருக்கு சாரு. ஒரு ஃபேமிலியை ரன் பண்றதுக்கு நமக்கு சம்பாத்தியத்துக்கு வக்கு இருக்கா? நமக்கு அதுக்கு சத்து இருக்கா? முடியாது இல்லை. இதில் கொண்டு அதை என்ன பிரச்சனைன்னா, எப்படிடா அந்த மனுஷன் இதையெல்லாம் பண்ண பாரு, அஞ்சையும் வச்சுக்கிட்டு அசால்ட்டாக இருந்து மெயின்டைன் பண்ணியிருக்கான். இதுதான் என்னைய ரேஞ்சுக்கு, புரியுதா? அதனால முடிஞ்சவரை அதை பார்க்காம MR ராதா ஒன்றும் இல்லை, ஒரு பேச்சுக்கு சொல்றேன், மேடையில் MR ராதாவை போட்டு அட்டி பொழக்கணும்னு வந்துட்டாங்க. அவர் ஒண்ணுமே பண்ணல, கையில துப்பாக்கி எடுத்து எவனோ ஒருத்தனை அடிக்கணும்னு சொல்லிட்டு இங்க சுத்திட்டு இருக்க நம்ம யார் அவன் அப்படின்னு. நாடகம் முடிகிற வரை சத்தம் போடாம எல்லாரும் இருக்கணும். ரசிச்சு கை தட்டி விட்டு பேசாம கலைஞ்சு போயிடணும். கூட்டத்துல ஏதாவது பிரச்சனை பண்ணணும்னு நினைச்சா தோட்டாவை தூக்கிடுவேன் பார்த்துக்க அப்படின்னு இருக்காங்க. சார், இது ரியலா நடந்தது. That is MR Radha. நன்றி.